அப்பா வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண வந்தோம் நாங்கள். ஒரு போலீஸு ஆக்சுவலாக தாழம்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் அப்பா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, எஃப்ஐஆர் போடுறதுக்காக உங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக வந்தோம் அப்படின்னு அவர் தான் வந்து இனிஷியேட் பண்ணி சொன்னார். அப்பாவை வந்து மிரட்டினேன் நான். மிரட்டினதில் உங்கள் அப்பாவுக்கு பதட்டத்தில் ஃபிக்ஸ் வந்துச்சு. உங்கள் அப்பா நடிக்கிறாரு, உங்கள் அப்பா சாவல அப்படின்னா, இல்லை எங்கள் அப்பா செத்துட்டாரு போல.
சம்மன் இருக்கா? சம்மனும் வரல. ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் எனக்கு அக்னாலஜ்மெண்ட்டோட சம்மன் வரலை. எனக்கு எதுவுமே நடக்கலை. இது எல்லாமே வந்து அன்ப்ராப்பரில் கட்ட பஞ்சாயத்து மாதிரி நடந்திருக்கு. இது ஒரு தடவை இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இது 4வது அட்டம்ப்ட்டு.
காலையிலேருந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க சார், எஃப்ஐஆரில் சைன் போடு, எஃப்ஐஆரில் சைன் போடு. இல்லை அட்வொகேட் வரட்டும். ஆக்சுவலாக எங்கள் அப்பா தூக்கின்னு இங்கே வந்துட்டாங்க. எங்கள் அப்பாவோட பாடி அங்கே இல்லை, அங்கே இருந்து எங்கள் வீட்டில் இருந்திருந்தா இவங்க வந்து போலீஸ் வந்து நிற்கிறது. போலீஸ் தூக்கின்னு வந்துட்டாங்க, மார்ச்சரியில் இருக்குது.
கேட்டுல இருந்து சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஒரு லேடி வந்து கார்ல இருந்து இறங்கி இவன் தான் கார்த்திகேயன் சொல்லுதுப்பா. யார் அந்த லேடி?